ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஹாய் நிஷா. அக்கா ஹாய் சொல்லியிருக்கேன். நிஷா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா நிஷா? சாப்பிட்டியா? நோம்பு ஸ்டார்ட் பண்ணிட்டியா நிஷா? லைக் டன்னு, நன்றி. ஹாய் சக்தி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டாச்சா தங்கச்சி? சாப்பிட்டியா? ஐயோ நோம்பா சாப்பிட முடியாது, நைட்லாம் சாப்பிடணுமா? சாரிம்மா, ஞாபகப்படுத்திட்டேன். சரி, நல்லா அல்லா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கோ, அண்ணாக்காகவும் சேர்த்து. ஓகேவா? அண்ணா சீக்கிரமாக பிக் பாஸ் போகணுன்ட்டு. சக்தி ஒரு லைக் போட்டுருங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், பரவாயில்லன்னா. நீங்கள் நானா எங்கேயும் போகல, தாம்பரம். ஒரு lemon juice, lemon soda, lemon salt soda. Like டன்னு, நன்றி சகோதரி. லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இது உங்கள் smart Saravanan. Welcome back to smart Saravanan family channel. Friends, juice குடிக்கிறீங்களா? இந்த கடைக்கு அண்ணா. ஆமாம், கரெக்டாக கண்டுபிடிச்சா தாம்பரத்தில். ஹாய் இபா, காலேஜ் போகலையா இபா சேச்சி? இன்னைக்கு காலேஜ் லீவா சேச்சிக்கு? ஹாய், வணக்கம். டீ குடிச்சிட்டிங்களா? ஜூஸ் சொல்லியிருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கு டீலாம் குடிக்க முடியாது. ஒரு லெமன் சோடா சொல்லியிருக்கேன், லெமன் ஜூஸ் அதான் நல்லது. ஹாய் இபா, நோன்பு இருக்கீங்களா இபா? இல்லை அண்ணா போகல. ஏம்மா போகல? நோன்பு வச்சுருக்கீங்களா?
சக்தி சாப்பிட்டீங்களா? சக்தி லைவ்ல இருக்கீங்களா? லைவ் பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஆமா நிஷா, நீங்கள் ரெண்டு பேரும் நோன்பு வச்சிருக்கீங்களா? அப்போ உங்களை கேட்க முடியாது. உங்களை பார்க்க வச்சு நான் ஜூஸ் எப்படி குடிப்பேன்? மனசு கஷ்டமாக இருக்குமே. ஆனால் ஜூஸ் கேன்சல்ண்ணே, ஜூஸ் வேண்டாண்ணே, ஜூஸ் கேன்சல் பண்ணிடுறேம்மா. உங்களை பார்க்க வச்சு குடிச்சோம்னா அப்புறமா தப்பாயிடும். ஜூஸ் வேணாம், சும்மா ஜாலியாக உட்காந்து பேசிட்டு மட்டும் போயிடுமா? பரவாயில்ல அண்ணா, குடிங்க அண்ணா. வேணாமா? நோம்புக்காக போகலையா சகோதரி? இப்போ டெய்லி நோன்பு வைப்பீங்களா? இல்லை இன்னைக்கு முதல் நோன்பு அதனால். இல்லை முதல் நோம்புன்றனாலையா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டுருங்க எல்லோரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லாரும். என்ன அழகாக இருக்கீங்க. இது யார்? ஜான் நிஷா. நான் குடிக்கலாமா? உங்களுக்கு எதுவும் கஷ்டம் இல்லையே? அண்ணா அழகாக இருக்கீங்க, நன்றி ஜான். ஜானா நிஷாவா தெரியல. சித்ரா, ஹாய் சித்ரா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்தது நன்றி. புதுசாக லைவ் வந்த நண்பர்கள் அனைவரும் ஒரு வேண்டுகோள், சும்மா சொன்னீங்களா? தங்கப்புள்ள வணக்கம். வணக்கம் தங்கப்புள்ள, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஃபஸ்ட்டு நோம்புனா அதனால தான் போகல. ஃபஸ்ட்டு நோம்புன்றதுனால போகல, மற்றபடி போகலா? ஜூஸ் குடிக்கிறீங்களா? ஃபஸ்ட்லாம் இல்லையா? சரிம்மா. ஏன்பா ஜான் நிஷா அழகாக இருக்கேன்னு சொன்னேன், கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ளே நான் சும்மா சொன்னேன்னு சொல்லி ஏன் இப்படி கலாய்க்கிற? யாருப்பா நீ? அது உன் முகத்தை கொஞ்சம் காட்டேன்பா. தங்கப்புள்ள இதுக்கு முன்னாடி வந்த மாதிரி இருக்கே தங்கப்புள்ள. அப்படியா? சரி, okay okay. Where are you? Chitra sister, நான் தாம்பரத்தில் இருக்கேன். சிவா அண்ணா சும்மா தான் இருக்கேன். சும்மா தான் இருக்கீங்களா? அண்ணா ஒரு பாட்டு பாடுங்க. என்ன பாட்டு வேணும் சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட்டு. ஜானா நிஷாவா? உண்மையாகவே நீங்கள் அழகு தான் அண்ணா. நன்றி சகோதரரா சகோதரியான்னு தெரியல, மிக்க நன்றி.
மிக்க நன்றி நான் அழகாக இருக்கேன்னு சொன்னதுக்கு. நம்ம லைவ் வந்ததுக்கு. லைவ் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டெய்லி நைட்டில் லைவ் வருவேன், பாருங்கள். தங்கப்புள்ள மிஸ்டர் சரவணன், தங்கப்புள்ள ஆல்ரெடி வந்திருக்கு, யாருன்னு தெரியலையே. யாருங்க உங்கள் பேர் சொல்லுங்கள். தங்கப்புள்ள, தங்கப்புள்ள யாரும் ஸ்பேனர் தர மாட்டேன்றாங்க. நானே வச்சுக்கிறேன், ஒரு ஸ்பேனர்னு வச்சு பண்ணிட்டீங்களா? என்ன தெரியலையா? எல்லாருக்கும் தெரியும். நிஷா கேட்டீங்க. ஓ சதீஷா, ஜானிஷா, ஜானிஷா, உங்க பேர் என்ன சொல்லுங்க பிறகு கலாய்க்கிறீங்க. தங்கப்புள்ள கொலாபரேஷன் பண்ணுங்க. ஹாய் மணி, வா மணி, எப்படி இருக்க? யார் சதீஷா? அவரு என் மாப்பிள்ளைங்க. அவர் என் மாப்பிள்ளை தான் சதீஷ்ன்றவர். நல்ல மனுஷன்தான். இப்போதான் வெயிலில் கொஞ்சம் சுற்றி சுற்றி மண்டை கொஞ்சம் சூடாயிடுச்சு, அதனால தான் இப்படி பேர்லாம் மாற்றி மாற்றி வர்றாரு. தங்கப்புள்ள சொல்லுங்க. ஜான், I am fine Anna, like போட்டேன், thank you. Live பார்த்துருக்கேன் எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. லைக் எப்படி போடணுன்னா,
உருகி சொல்லுங்கள்.
உங்கள் ஃபோனில் ரைட் சைடில் மேலே 3 புள்ளி இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா லைக் சிம்பிள் வரும், அதுதான் லைக்கு. ஒரு லைக் போடுங்க. ஜான் நிஷா தான் உங்கள் பேரா? எப்படி மாப்பிள்ளை கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தியா? தங்க புள்ள வச்சிட்டேன்ப்பா உன் பேரை. பரவாயில்ல, நல்லா இருக்கு. லைக் போட்டேன் நான். நன்றி நன்றி இபா சகோதரி. ஜான் சொல்லுங்க, என்ன பாட்டு பாடணும் ஜான்? சொல்லுங்க ஜான். வா வெற்றி. ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் தான் உங்கள் சேனலில் இருக்கேன். ஃபஸ்ட்டு தங்கச்சி நான் தான். ஆமாம்
உருகி சொல்லுங்கள்.
ஆமாம், ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் தான் லைவில் வந்துட்டு இருக்கீங்க. சேனலில் நிறைய கமெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க. பட் எல்லாரும் தங்கச்சிங்க தான், எல்லாரும் ஓகே பாய். என்ன ஒர்க் இருக்குது? Okay Mani, thanks Mani live வந்தது. என்னை இப்படி கலாய்க்கிறார் நிஷா இவரு, கேட்க மாட்டியா நிஷா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் காணோம் அண்ணா, வருவாங்க. ஹாய் வா வெற்றி, சாப்பிட்டியா வெற்றி, எப்படி இருக்க? வாங்க SMART SARAVANAN, எப்படி இருக்கீங்க? ஹாய் வெற்றி. தங்கப்புள்ள ப்ரோ, ரவி 7வது லைக் போட்டாச்சு. ரவி நன்றி. ரவி எப்படி இருக்க ரவி? நல்லா இருக்கியா? ஒரே கவிதையா கொட்டுற நைட்டெல்லாம் ரவி. எல்லா லைவ்லையும் ஒரே கவிதை தான் போல இருக்குது. அண்ணா மதியானம் வணக்கம். மதிய வணக்கம். வா வெற்றி, மதிய வணக்கம். தங்கப்புள்ள ஹாய் சொல்லியிருக்காங்க. சித்ரா லைக் போட்டீங்களா? நன்றி. வெற்றி ப்ரோ நோன்பு வச்சிருக்கேன். சூப்பர் சிஸ்டர். என் பேர் வரல நியாயமா? என் பேரே வரல சிஸ்டர் நியாயமா? SMART SARAVANAN தங்கப்புள்ள பேர் வரலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. ஹாய் அண்ணா யுவகணேஷ் வாங்க. யுவகணேஷ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா எல்லாரும்? மதியம் சாப்பாடு என்ன? அண்ணா வச்சு பண்ணுறேன் அண்ணா, வச்சு பண்ணுறேன். ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுக்கேன். லைவ் முடிஞ்சால் தான் பார்க்க முடியும். ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஹாய் அக்கா. ஹாய் கோல்டு பாய். பாடுறா தங்க புள்ளைய கோல்டு பாய்னு மாற்றிட்டாங்கப்பா. சதீஷ் மாப்பிள்ள கோல்டு பாயா? இது நல்லா இருக்கே. இன்று முதல் எல்லோராலையும் கோல்டு பாய் என்று அழைக்கப்படுகிறார். வா வெயிலுக்கு இதான் நல்லா இருக்கு. என்ஜாய் அம்மா வெற்றி ப்ரோ. என்ஜாயா? ஆமா வெற்றி ப்ரோ. பாலக்காடு ரொம்ப வெயில். எப்படி கோல்டு பாய் சூப்பரா? நீங்க வேற லெவலுங்க. SMART SARAVANAN எப்படி இருக்கணும் இப்படிதான். ஆமா ஜான், ஆமா ஜான் நிஷா. என் ஃபோனில் முருகர் பார்த்தா, என் கழுத்தில் முருகர் இருப்பார். என் எண்ணம் சிந்தனை எல்லாத்துலேயுமே எங்கள் முருகர் தான் இருப்பார். அண்ணா என்ன இப்போ வந்து ஞாபகம் இருக்கா? அண்ணா என்ன இப்போ வந்த ஞாபகம் இருக்கா? அண்ணா வந்தீங்க ரொம்ப நாள் முன்னாடி. யுவகணேஷ் ஞாபகம் இருக்கு. யுவகணேஷ். ஆமாண்ணா கவிதை ஒவ்வொரு நிமிஷம் கவிதை எழுதணும். நம்ம வைரமுத்து மாதிரியா? நம்ம வைரமுத்து தான் நீ மாப்பிள்ள. கோல்டு விற்கிற விலைக்கு தங்கச்சி கோல்டு சொல்லி என்ன கூட்டிட்டு போயிட போறாங்க ஐயா. யாரும் உன்னை தூக்கின்னு போக மாட்டாங்கய்யா, நீ கவலைப்பட மாட்ட. தமிழ்நாடு பயங்கரம் போல. கேரளா வாங்க, இங்கேயும் வெயில். ஆமா எப்படின்னு பார்க்கலாமா? பின்னி பெடல் எடுக்குது சென்னையில வெயில். இப்பயே எப்படி இருக்கு, இன்னும் ஏப்ரல் மேலாம் எப்படி இருக்கும்னு தெரியல நண்பர்களே. பாருங்க வெயில் எப்படி இருக்கு, செம்ம ஹாட்டு. வெளியில நடக்க முடியல. எப்படியா இருக்கும்? அப்புறம் ஸ்கின்லாம் டேர்ன் ஆயிடுச்சுன்னா அப்புறமா எப்படி பிரபல ஹீரோ இப்படி ஆனா.
ஆல் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டீங்களா? இபா நான் வரலாமா உங்கள் ஊருக்கு? சொல்லுபா. என்னோட நேமு கூட 3 டைம்ஸ் சொல்லுவேன். ஓ இப்போ ஞாபகம் வருதா? யுவகணேஷ் ஞாபகம் இருக்குது, இந்த ஐடி ஞாபகம் இருக்குது, உங்கள் பேர் ஞாபகம் இல்லை. உங்கள் ஐடி ஞாபகம் இருக்குது பிரதர். யுவகணேஷ் ஆல்ரெடி வந்திருக்கீங்க, பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், ஞாபகம் இருக்குது, கண்டிப்பாக ஞாபகம் இருக்குது. லைவ் பேர்லாம் பார்க்க மாட்டேன், நம்ம ஆள் யார் இருப்பாங்கன்னு பார்ப்பேன். அப்படியாக நேற்று ஒரு சுமார் ஒரு 11:30 மணி போல் நீங்கள் ஒரு லைவ்ல இருந்தீங்க. அதே தான், இரவில் வருவது நிலா, நான் உங்கள் லைவில் வருவேன் உலா, தூக்கம் வருது பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனீங்க. வா சாமி மாப்பிள்ளை, ரோட்டில் ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றி ஆம்லேட் போட்டு வீடியோ எடுங்க மாப்பிள்ளை, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரி நாளைக்கு பண்ணிவிடுவேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முட்டை ஆம்லேட் போடக்கூடாது, நாளைக்கு போட்டுருவோம் முட்டை ஆம்லேட்டை. சிங்கப்பூர் வாங்கண்ணா. சிங்கப்பூரா? சிங்கப்பூரில் எப்படி இருக்குது கிளைமேட்? சிங்கப்பூரில் இருக்கீங்கன்னு சொன்னீங்களே. ஓகே, நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்களா ஜான்? வணக்கம் வணக்கம் வாங்கன்னு சொல்லி அம்சார். வணக்கத்துக்கு எனக்கு தெரியும். ராஜி சிரா லைவ்ல ஆல் தெரியல. நீங்கள் திரைப்படம் நடிப்போம், வாய்ப்பு நீங்கள் தெரியுங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க நீங்கள். தென் நம்ம வீட்டு முன்னாலேயே எடுங்க, 12 மணி ரோட்டில் கூட வேணாம் மாப்பிள்ள. 12 மணிக்கு ரோட்டில் கூட வேணாம் மாப்பிள்ள. ஓகே, நம்ம வீட்டிலே டைல்ஸ்லேயே போடுவோம். என்ன சொல்கிறீங்க? போட்டுருவோமா? நாளைக்கு டைல்ஸில் போடுவோம். இல்லைன்னா கார் மேலே போடுவோம். காரில் கண்ணாடியில் போட்டுருவோமா? கார் மேலே போடுவோமா? ரூப்பில் பயங்கர கொதிக்குது. ஓகே ப்ரோ, வாங்க ப்ரோ. ஆமாம் அண்ணா, சூப்பர். ஜான் ப்ரோ சிங்கப்பூரில் இருக்கார். நம்மளை சிங்கப்பூர் கூப்பிட்டாருன்னா போயிடுவோம். அண்ணா எங்கே இருக்கீங்க? தாம்பரம் ரவி, தாம்பரத்தில் இருக்க. கத்திரியில் பாட்டு பாட வரீங்களா? ஆத்தங்குடி இளையராஜா கூட பாடுவோம் பிரதர், வருவோம் பிரதர். என்ன பிரதர் இதில் என்ன இருக்குது? வந்துடுவோம், உங்க கூட ஒரு பாட்டு பாடுறோம், இதில் ஒன்றும் தப்பு இல்லை. வரேன் பிரதர், சொல்லுங்கள் பிரதர் எப்போ வரணும்னு வந்துடுறேன். ராஜி யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, யாருன்னு கேள. சீரியஸாக சொல்கிறேன், செம்ம வெயில். கண்டிப்பாக பண்ணுறேன் சதீஷ் ப்ரோ, நாளைக்கு பண்ணுறேன். சதீஷ் மாப்பிள்ளை நாளைக்கு பண்ணுறேன்.
ஆமாண்ணா, உங்கள் லைவ் முடிஞ்சிட்டு வேறு லைவ் போவேன் பார்த்தேன். Okay sister, tata, bye bye. Okay hero sir, bye bye friends சொல்லியிருக்காங்க. புரியல bro. Heroine madam bye. Heroine அவங்க. ஓகே அண்ணா, கொஞ்சம் ஒர்க் அப்புறம் வரேன் அண்ணா. All okay okay, bye bye bye. Vetri Vetri, என்ன போய் ஹீரோயின் சொல்கிற வெற்றி. ஓகே, பசிக்குது மாப்பிள்ள, அப்புறம் வரேன். ஓகே, நானும் கிளம்புறேன். சும்மா தாம்பரம் வரைக்கும் ஒரு வேலையாக வந்தேன். பைக்கில் தான் வரலாம் நினச்சேன். பட் வெயிலை பார்த்தோன்னே பைக்கில் வர முடியல, அதனால் கார் எடுத்துன்னு வந்தேன். செம்ம வெயிலாக இருக்குது. இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். கோவிந்த அண்ணன் தான் ஃபோன் பண்ணார். அப்படியா, சரி, ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், இருங்க வரேன். கடையில் காசு கொடுக்கணும். கேட்டால் ஒரு லெமன் சோடா எவ்வளோ? Lemon soda. மாப்பிள்ளை இங்கே தான், மாப்பிள்ளை இங்கே தான் இருப்பார். ஆனால் வீட்டில் யாரெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு ஃபுல் டேட்டா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓ சாரியா, bye John Nisha, bye. We are smart மாப்பிள்ளை ஸ்லீப்பர் செல்ஸ். ஸ்மார்ட் மாப்பிள்ளையோட ஸ்லீப்பர் செல்ஸ்லாம் இல்லையா, ஸ்மார்ட் மாப்பிள்ளையோட ஃபேமிலி செல்ஸ் நம்மளாம். ஓகேவா?
முருகி சொல்லுங்கள் முருகனின்.
சரி, ஓகே, ஹாய் பாய். நான் ஒர்க் வந்துருச்சு, கிளம்புறேன். அப்புறம் கூப்பிட்றேன். நான் வண்டி எடுங்க வேணாம் வண்டி. அண்ணா, இந்த வண்டி இங்கே வந்திருக்கா? ஆ ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அப்புறமா லைவ்ல வரேன், நைட்டு பார்ப்போம். ஓகே பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SMART SARAVANAN in டிக்வார் ஃபியூச்சர்.